தான் சொல்கிறேன்ல எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் மக்களோட ஆதரவு தான் முக்கியம் மக்கள் ஆதரவு இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நல்ல படம் நம்ம எவ்வளோ போட்டு என் படத்தை நிரூபிக்க ட்ரை பண்ணாலும் மக்கள் தூக்கி வீசிட்டாங்கன்னா அதில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது பட் மக்கள் நம்ம பின்னாடி நிற்கும் போது நம்ம துணிஞ்சு தொடர்ந்து நம்ம என்ன சொல்ல வரமோ சொல்லணும்னு நினைக்கிறேன் அதனால் இந்த பைசனுக்கு வந்து மக்களோட ஆதரவு தான் முக்கியமான ஆதரவு மக்களோட ஆதரவை நான் முன்னாடி நிப்பாட்டி நான் அந்த படத்தை எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்படுறேன் எனக்கு தெரியல எனக்கு சினிமாவோட உள்ள நான் வந்து பிளான் பண்ணலாம் பண்ணல எது என்னை ரொம்ப அழுத்துதோ எது இந்த படமாக்கணுமே அப்படி தான் ஆசைப்பட்றணும் அதுக்கு ஒரு காப்டி அதாவது தனியால் இல்லைன்னா எல்லா எல்லா சினிமாவுமே மக்களோட வாழ்வியல் முறையில் தான் பார்க்க மக்கள் மக்கள் பார்க்குறாங்க அதை பார்த்தா வாழ்கிறாங்க ஓகேங்களா அப்போ எந்த சேனல் அந்த சேனல்லாம் இல்லை எந்த சேனலில் நம்ம படம் பண்ணாலும் அதில் ஒரு நேர்மையாக சமூகத்தை பின்னோக்கி இழுக்காமல் சமூகத்தை முன்னகற்றக்கூடிய ஒரு வேலையை பார்ப்பேன் அது எந்த சேனலில் படம் பண்ணாலும் என்னோடய படங்கள் இப்படி தான் இருக்கும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கேன் நிறைய வாசிக்கிறேன் நிறைய படங்கள் பார்க்குறேன் நிறைய பேர் ஓடுறேன் அடுத்தடுத்து போகும்போது இந்த டிராவலில் எது தீர்மானிக்கதோ அதை பண்ணுவேன் ஆனால் எது பண்ணாலும் நேர்மையாக பண்ண ட்ரை பண்ணுவேன் ஆமாம் என் பாப்பாவே வந்து கேட்டிருக்கா பாப்பா ஜாலியாக படம் பண்ணுவேன்னு கேட்டிருக்கா ஜாலியாக தான் யோசிக்க ஆரம்பிப்பேன் கதை அதை அப்படியே போய் இடத்துல முடிஞ்சிடும் நிச்சயமாக நான் படம் பண்ணுவேன் பாப்பா நல்ல அடையாளம் தானே சாதி எதிர்ப்பும் படம் எடுப்பார் மாரி செல்வாச்சுன்னு ஒரு அடையாளம் இருக்குது எனக்கு எப்போவுமே மாதிரி செல்வாச்சி வந்து சாதி மதத்தை எதிர்ப்பாரு அவர் எப்போ பார்த்தாலுமே சாதி எதிர்த்தே பணம் ஒரு அடையாளம் இருக்குது அந்த அடையாளம் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு ஏன்னா அந்த அடையாளத்தை நிரூபிக்கிறது தான் நான் சினிமாவுக்கு வந்தேன் அதனால் அந்த அடையாளம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ வந்து தொடர்ந்து மாறு செல்வாச்சி வந்து சாதி எதிர்த்தே படம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறதான் என்னோடய அடையாளம்னு நினைக்கிறேன் நான் ஐ லவ் அந்த அடையாளம் நிறைய சர்ச்சைகள் ஏற்படுத்தால் நிறைய நம் நிறைய கொண்டாட்டங்கள் நிறைய மக்கள் ஆதரவு நிறைய இருக்கா ரெண்டு ஒப்பிட்டு பார்க்கணும் மக்கள் ஆதரவு நிறைய இருக்கா சர்ச்சைகள் நிறைய இருக்கான்னு கேட்டால் மக்கள் ஆதரவு நிறைய இருக்கனால தான் தொடர்ந்து நான் படம் மக்கள் மக்களை நம்பிக்கிட்டு இருக்காங்க புதுசாக சினி நம்புகிறாங்க எல்லா கிரிட்டிக்ஸையும் நம்புகிறாங்க தொடர்ந்து மக்கள்கிட்ட நான் செயல்பட்டுகிட்டே இருக்கேனா வந்து மக்களோட விலைலாம் இல்லை மக்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னா மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்கன்னு அர்த்தம் அதனால் என்னென்னா நீங்கள் வந்து எப்போ நீங்கள் என்ன மாதிரி கருத்தை சொன்னாலும் சரி மக்கள் ஏற்றுக்கலாம் அப்படின்னா நீங்களாகவே விலகி ஓடிடுவீங்க விலகி போயிடுவீங்க மக்கள் ஏற்றுக்கிற வரைக்கும் நம்மளை திருப்ப முடியாது யாருமே ஒருத்தர் மக்கள் பயங்கரமாக ஏற்றுக்கும் போது அவனை திசை திருப்பதுக்காக பண்ணுற வேலைகளை நம்ம மைண்டில் ஏற்றிக்காமல் நம்ம மக்களை நோக்கியே பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன் என்னோட படைப்புகள் மக்களை நோக்கியே பயணிக்கும் நீங்கள் என்ன சொல்லணும் நான் அது என்ன சொல்லி புரியுதுங்க அதில் அதான் இது அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா என்னோட படங்கள் பற்றியான விமர்சனம் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்கிற ஒரே வார்த்தை தான் திருப்பி அந்த படத்தை போய் அமைதியாக யார் கூடயும் சேராமல் உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா யாராவது உங்களுக்கு தப்பான கண்ணத்தை கண்ணத்தை விதைச்சாங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் யாருக்கும் தெரியாமல் தனியாக போய் படத்தை பாருங்க உங்கள் என்ன மாறும் ஏன்னா நீங்கள் இன்னொருத்தர் சொல்லி கேட்க படம் பார்க்கறது இல்லாமல் நீங்கள் மாதிரி சில வார்த்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம் தனியாக போய் பார்ப்போமே சொல்லி தனியாக உட்காந்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் கருத்து மாறும் நன்றி சமகால அவலங்களோட தடம் தான் அந்த பழைய எடுத்துட்டு எல்லாமே சமகால அவலத்தோட தொடர்ச்சி தான் ஒரு தொடர்ச்சி இருக்கு அங்கேருந்து வந்துட்டு இருக்கேன் கண்டிப்பாக இருக்கு நான் எப்படி இந்த கருத்தில் வேறுபட்டுன்னு எப்போ சொன்ன கருத்து உடன்பாடு இருந்ததுனால தான் அந்த படத்தில் இருக்கேன் சாதியே சாதிய மத மோதல்கள் நீங்கணும் மனுஷனை மனுஷன் நேசிக்கணும் கடவுள் இருக்குது இல்லை அப்படின்ற மாபெரும் விவாதத்தை தாண்டி அனைத்து மனிதர்களும் வந்து தாயின் வீட்டிலிருந்து பிறந்தவங்க எல்லோரும் சமம்ன்ற கருத்தியில் நான் பின்பற்ற வேண்டிய அப்படி இருக்கும் பொழுது அந்த கருத்துக்கு யார் அந்த கருத்தை ஒட்டி திரைப்படங்கள் எடுக்கிறாங்களோ அவங்களோட பக்கம் நிற்கிறது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன் அதனால் நான் ஒத்துதான் போகிறேன் நீங்கள் கேட்பது போல சின்ன சின்ன விமர்சனங்கள் இந்த படங்களுக்கு வரலாம் கடவுளுக்கே விமர்சனம் இருக்குது இருக்காரா இல்லையான்ற கேள்வி இருக்குது இருந்தால் நேரில் வர சொல்லுன்னு இருக்குது அதுபோல் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின கடவுளுக்கே விமர்சனம் இருக்கும்போது ஒரு திரைப்படத்துக்கு விமர்சனம் இல்லாமல் இருக்கவே இருக்காது அதனால் அதெல்லாம் வரும் அதை கடந்துட்டு இயக்குனர் சொன்னது மாதிரி விமர்சனம் அதிகமாக இருக்கா வரவேற்பு அதிகமாக இருக்கான்னு தான் பார்க்கணும் இப்போ இங்கே இந்த இந்த திரையரங்கில் படம் பார்த்துக்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆடியன்ஸ் இருக்காங்கன்னா அவங்கலாம் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா இல்லை இல்லையா அப்போது அந்த திரைப்படத்தில் வர கருத்தில் அவங்க ஒன்று தானே இந்த அவங்க தன்னை மறந்து கைதட்டுறாங்க அப்போ அவருடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் ஐசன் திரைப்படத்தினால அது வெடிக்கலை குறைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் நான் கண்டிப்பாக இயக்குநரில் சொல்கிறேன் எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க நான் நாளைக்கு சொல்கிறேன் அவருக்கு அரசில் இருக்கார அவர் சொன்னால் சரியாக இருக்கும் அது இருக்கு ரெண்டுமே இயக்குனர் தான் சொல்லணும் நான் அதில் வந்து நடிகர் தான் என் படத்தை கேட்டால் தான் நான் சொல்ல முடியும் நான் இயக்குனர்கிட்ட சொல்றேன் ரொம்ப நம்ப ஏருங்க அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு நான் நானா குழந்தை தான் இருக்கேன் சீரியஸாக அரசியல் இல்லாமல் யாருமே இல்லை ஆனால் எனக்கு முக்கியமாக எனக்கு வந்து சினிமா ரொம்ப பிடிச்சிருக்கு சினிமாக்குள்ள அரசியல் பேசுகிறது சினிமாக்குள்ள மக்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மக்கள் சந்திக்குவோம் பேசுகிறோம் படம் பார்க்குறாங்க குழந்தைங்க எல்லாரும் படம் பார்க்குறாங்க அவங்கக்கிட்ட நம்ம கருத்தை பேசுறதும் நம்மளோட சமூகத்திலான விஷயத்தை படம் போடுறதுமே சினிமாவோடய மிகப்பெரிய பங்காக இருக்குது எனக்கு அது பயங்கரமாக பிடிச்சிருக்கு எனக்கு நான் சினிமா ரொம்ப லவ் பண்ணுறேன் சினிமா ரொம்ப நேசிக்கிறேன் இன்னும் நல்ல படம் எடுக்க ஆசைப்படுறேன் தெரியல எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு பிடிச்சிது அவ்வளோ அதான் பதிவுக்கு நான் ரொம்ப பல சம்பவம் அது நிகழ்ந்துக்கூடாது அப்படி நிகழ்ந்ததுக்காக நம்ம வருத்தப்படுறோம் அப்படி இப்படி நிகழ்வு இனிமேல் நிகழவே கூடாது நான் தான் சொல்கிறேன் அது கூடாது இனிமேல் நிகழவே கூடாது

இல்லை ரொம்ப நல்லா இருக்கு அவரு இன்னும் அவருக்கு இப்போதான் ஆரம்பிக்கிறாரு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு கண்டிப்பாக பெரிய நடிகர் அவர் ஜனவரியில் ஜனவரியில் சொல்கிறேன் நான் நன்றி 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 ரொம்ப சந்தோஷமா நன்றி தேங்க்யூ